கோளறு பதிகம் 9வது பாடல். இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுறவங்களுக்கு, சிவபெருமானை நினைச்சு தியானம் பண்ணுறவங்களுக்கு விஷ்ணு, பிரம்மன், தேவர்கள் மற்றும் வேதங்கள் இது எல்லாத்தினாலையும் நல்லது தான் நடக்கும். அதாவது திருமாலோட அனுகிரகமும் பிரம்மனோட அனுகிரகமும் தேவர்கள் எல்லாரோட ஆசிர்வாதமும் கிடைக்கும். எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். மற்றும் பொங்கும் கடலாக இருக்கட்டும், இல்லை மேருமலையாக இருக்கட்டும், அதுவும் நல்லதே செய்யும், நலத்தையே கொடுக்குங்கிற கருத்தை பார்க்கலாம். பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடெருக்கு முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். பல பல வேடமாகும் பரன் நாரி பாகன். நாரி பாகன்னா உமையாள் சகிதமாக இருக்கிறது, உமை ஒரு பாகமாக இருக்கிறது சொல்கிறாங்க. பல பல வேடமாகும்னா நிறைய திருக்கோலங்கள், நிறைய திருவிளையாடல்கள் புரிந்த சிவபெருமான். பிச்சாடனர் ரூபம், அதாவது கையில் வந்து மண்டையோட்டை ஏந்தி யாசிக்கும் வேடம், உமையாள் சகிதமாக ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்றதா இருக்கட்டும், இல்லைன்னா மங்கையோரு பாகமாக அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய திருவிளையாடல்கள் அதெல்லாம் தியானித்து போற்றுபவர்களுக்கு, சிவபெருமானை நினைப்பவர்களுக்கு அப்படிங்கிற பொருளில் வருது. சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து, கை எருக்க மலர் இதெல்லாம் செஞ்சடை மேலே அணிஞ்சுக்கிட்டு என் உள்ளம் புகுந்த காரணத்தினால எனக்கு என்ன நலங்கள்லாம் கிடைக்குது. மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வரு காலமான பலவும் அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நம் சிந்தையில சிவன் வந்து குடியிருக்கிறதுனால நிகழ்காலத்துல எப்பயுமே அடியவர்களுக்கு துணையா இருக்கான். அதனால நம்ம எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், எப்படி இருப்போம், என்ன ஆகும், இந்த மாதிரிலாம் அச்சப்பட வேண்டாம். நம்மளுக்கு எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம் எதிர்காலத்தை பற்றி. நம்ம அனைவர் சிவனடியார்கள் அனைவரோட எதிர்காலமும் வருங்காலமும் சிறப்பாகவே இருக்கும். சிவன் வந்து என் சிந்தையுள் வந்த அதனால் மற்ற எல்லா தெய்வங்களோட விஷ்ணு, தேவர்கள், பிரம்மன் இவங்களோட அனுகிரகமும் ஆசிர்வாதமும் நம்மளுக்கு சேர்ந்தே கிடைக்கிது. மற்றும் பொங்கி வரும் அந்த அலை கடல்களாக இருக்கட்டும், இல்லைன்னா மேருமலையாக இருக்கட்டும், இதனால நம்மளுக்கு துன்பங்கள் வராது, மாறாக நல்லவையே நடக்கும், நன்மையே வரும் அப்படிங்கிற கருத்தை சொல்றாரு. ஸோ பல வேடங்கள் திருவிளையாடல்கள் புரிந்த அந்த பரம்பொருளான சிவபெருமான் உமையொரு பாகமாக ரிஷப வாகனத்துல மேலே ஏறி வரார். அவர் ஜடாபாரத்தில் கங்கை, இருக்கமலர் இதெல்லாம் அணிஞ்சிட்ருக்கார். இப்படி ஒரு ஸ்வரூபமாக என் உள்ளம் புகுந்த காரணத்தினால அனைத்து தெய்வங்களோட அனுகிரகமும் எனக்கு சேர்ந்தே கிடைக்குது, எல்லாம் நல்லதே நடக்குது, நலத்தையே கொடுக்கும் அனைத்தும் அப்படிங்கிற கருத்து. தொடர்ந்து 10வது பாடல்.